அனைவருக்கும் வணக்கம். இலுப்புநகரம் ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பிஏபி வாய்க்கால் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று கொண்டுள்ளது. இரு எண் இருபத்தி ரெண்டில் ப பணி செய்து கொண்டிருந்த நூறு நாள் பணியாளர்கள் சரிவர செய்யாததால் மக்கள் நலப்பணியாளரிடம் தொலைபேசியில் தெரிவிக்கப்பட்ட பொழுது அவர் நேரடியாக வருவதாக சொன்னார். ஆனால் வரவில்லை. அதனால் பிடிஓ ஓவர்சியர் மற்றும் ஏஇ அவர்களுக்கு தொலைபேசியில் தகவல் கொடுத்ததால் அவர்கள் உடனடியாக வந்தனர். அவர்கள் வந்து சரியாக செய்யாததை கண்டித்தனர். உடனடியாக எங்கேயோ இருந்து வந்த கிருஷ்ணன் அவர்கள் தகாத வார்த்தையாலும் ஆபாசமாகவும் கெட்ட வார்த்தையால் விவசாயி பேசினார். இது தொடர்பாக வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரசு அலுவலர் தேவையற்ற விதமாகவும் ஜாதி பிரச்சனை தோன்றும் விதமாகவும் அவர்கள் குறைகளை சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள் மீது தவறான எண்ணத்தை உண்டுவாக்கும் நோக்கில் செயல்படும் இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து துறை ரீதியான அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உடும குடிமங்கலம் வட்டார வள வளர்ச்சி அலுவலரிடம் நேரடியாக புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் நம் சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்ளும் விதமாக நாம் செய்யும் நம் தோட்டத்தில் வரும் வேலையாட்கள் நாம் சொன்னால் உடனடியாக பிசிஆர் வழக்கு தொடுப்பேன் என்றும் சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அதற்கு பொய் சாட்சி சொல்லவும் தயாராக இருக்கும் சில பேர் வேலையே செய்ய முடியாமல் அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்தால் போதும் என்கிற நிலையில் இருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் எப்பொழுது மாற்றம் பெறும்? இது இது தொடர்பாக எப்பொழுது முதலமைச்சர் க கடும் நடவடிக்கை எடுப்பார்? எந்த பணியும் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டே பணம் வாங்குவது மட்டும் இல்லாமல் விவசாயிகளையும் வேலை செய்ய சொன்னால் உடனடியாக பிசிஆர் வழக்கு தொடுப்போம் என்று சொ விவசாயிகளை மிரட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் பொதுமக்கள் விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். என்ன செய்ய போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ மாலா.